இந்த மீன் கிடச்சா மிஸ் பண்ணாமல் நிறைய வாங்கி வச்சுக்கோங்க, அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. இதில் அதிகமான protein, omega three, vitamin B twelve, vitamin D இருக்குது. ஹார்ட் ஹெல்த்துக்கு, பிரெயின் ஹெல்த்துக்கு, இம்யூன் பூஸ்ட் பண்ணுறதுக்கு, எலும்புக்கு, நரம்புக்கு, கண் பார்வைக்குன்னு இப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது டியூனா ஃபிஷ்ஷுங்க, சூரை மீன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்டாக இதில் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்வாங்க. இதில் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சால் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வாங்கும் போதே இந்த மாதிரி போன்லெஸ்ஸாக கட் பண்ணி தான் தருவாங்க. நல்லா வாஷ் பண்ணி தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, கால் டீஸ்பூன் சோம்பு பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மீன் கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கிறனால பார்க்கும் போது நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இதில் நிறைய சத்து இருக்குங்க. அண்ட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எங்கேயாவது கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கிடச்சிதுன்னா அடிக்கடி செய்வீங்க. இந்த மாதிரி மசாலா போட்டு குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது நல்லா ஊற விடணும். இந்த மாதிரி ஊற விட்டு பொரிக்கும் போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, காரம், மசாலா ஃப்ளேவர் எல்லாமே மீனோட உள்ள வரைக்கும் இறங்கி அதை சாப்பிடும் போதே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நல்லா திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் ஈவனாக வெந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துருங்க. இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே நீங்கள் ஹெல்தியர் வெர்ஷனில் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஏர் ஃப்ரையர் கூட பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மீனில் செய்கிற பிக்கிள் ஐயோ வேற மாதிரி சூப்பராக இருக்கும். அதோட ரெசிபி வேணும்னா பிக்கிள் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த ரீலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சூர மீன் வாங்கினா இதே மெத்தடில் நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும். எல்லா ரைஸோடவும் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.